விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் போய்க்கிருக்கு. பக்கத்தில் ஒரு யூடியூபர் இருக்காரு, பார்த்துக்கங்க. இதுதான் டார்லிங் டீமு, இவர் தான் கேஷியர், பார்த்துக்குங்க. அப்படியே ஒரு லைவ் போடுவோம். இங்கே மொதல் பிள்ளையார் 2 3, இது நாலாவது, இது அஞ்சாவது, ஏழாவது பிள்ளையார், அது 8.
கத்த விட்டு போவோம் நம்ம. அமைதியா போறாங்க இவரு.
ஏய் ஊஞ்சல் பிள்ளையார்
விநாயகர் ஊஞ்சல் வராரு பாருங்க.
பார்த்துக்க மக்களே, இதுதான் ஊஞ்சல் பிள்ளையார். ஊஞ்சல் அடிக்கையே வராப்புல மக்களே. இந்த ஊஞ்சல் பிள்ளையாரை நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணியிருக்கேன். Hi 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 hi. இப்போ இந்த ஊர்வலம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா கம்பம் கேகேப்பட்டி ரோட்டில்.
நம்ம லைவ்ல பாத்தீங்கன்னா குஞ்சு மோகன் சொல்லி ஒருத்தர் ஜாயின் பண்ணிருக்காரு.
லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா கம்பம் கேகேப்பட்டி ரோட்டில் போய்க்கிருக்கு. ஏன்னா நிறைய பேர் என்னென்ன பிள்ளையார் போகுதுன்னு பார்த்துருக்க மாட்டாங்க, அவங்களுக்கு இது யூஸ் ஆகும்.
உங்க ஊர்லயும் இந்த மாதிரி போறாங்க அப்படின்னா
உங்கள் ஊரில் போகிற பிள்ளையார் எந்த மாதிரி பிள்ளையார்ன்றதை கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இவர் பாருங்க, வெள்ளி பிள்ளையார்.
வெள்ளை பிள்ளையாரா? வெள்ளி பிள்ளையாரா?
க்ளோவை பாரு ப்ரோ, அங்கே பாருங்க, பிள்ளையார் கூட கண்ணன் போறாரு.
பிள்ளையார் கோயிலா? கண்ணனா?
யார் அது, கண்ணனா?
தெரியல.
தம்பி என்ன தம்பி ஊ ஆ ஊ ஆன்ற? மக்களே ஸ்டண்ட் பண்ற பேர்ல தான் பண்றாங்க.
விநாயகரை பாருங்க, ஜோடியா இருப்பாங்க.
என்னது வவால் போச்சுன்னா வவால் பிடிக்கிறா.
பிள்ளையார் கோயிலா?
என்னது தென்னை மரத்துல வர பிள்ளையாருக்கு சவாலா? என்ன ப்ரோ சொல்றாங்க? ஏய் சொல்றா,
சொல்லுடா.
என்ன மரப்பா? இங்க ஒரு பிள்ளையார் கவர் பண்ணிட்டு போறாங்க. ஏய்
ஆனா கொஞ்சம் ஒரு கேமரா
என்ன பிள்ளையார் இருக்கு அங்கே பாருங்க. இது சிவனோட வருது பாடுறா மேலே. ஆ
இதை பாருங்க.
சிவன் பிள்ளையார். இது போல் உங்கள் ஊரில் எதுவும் பிள்ளையார் ஊர்வலம் போச்சுன்னா சொல்லுங்க மக்களே. ஏன் ப்ரோ, அடுத்து ஒரு ரவுண்டு போகும் போல சாயங்காலம். அவ்வளோதான் மக்களே, இப்போதைக்கு ஃபஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் பெரிய பெரிய வழியெல்லாம் இருக்கு. எல்லாத்தையும் வந்து இன்னும் அந்த தெருவில் இருக்கவர்.
அடுத்த ரவுண்டு வரும்.
அதெல்லாம் சாயந்தரம்.
அடுத்து சாயங்காலம் ஒரு ரவுண்டு போகும் மக்களே. நீங்கள் மறக்காமல் நம்ம வீடியோ பார்த்துருக்கேன், சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்.
லைவுக்கு வந்துருங்க.
ஆ ஓகேவா? இவர் தான் மாமா, குமார் மாமா. ஓகே மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை நானும் பஜாஜ் சிலம்பும் இந்த பக்கம் கோபாலும் மக்களே. பாய் பாய். ஆமாம் ஆமாம், live தான் மாமா. எப்படி ஆஃப் பண்ண? முடிஞ்சு இறப்பா தர.